குட்டி கதைகள் பத்து. ஓரடியில் புதையல். ஒரு ஊர்ல ஒரு விவசாயியுமே வாழ்ந்து வருகிறார். அவருக்கு வயது ரொம்பவே அதிகமாயிட்டதுனால இறக்கக்கூடிய அந்த ஒரு தருணத்துல இருந்தாரு. நம்ம இறக்கவும் போறோம், நம்ம பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பில்லாம இருக்காங்க அப்படின்னு நினைத்து நினைத்தே அவருடைய கவலை அதிகமாகி விட்டது. சரி, இப்போ நம்ம ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு நாள் அவருடைய அத்துணை பிள்ளைகளையுமே அழைக்கின்றார். இந்த விவசாயியுடைய மூன்று பிள்ளைகளும் வந்தார்கள். அவங்க கிட்ட இந்த விவசாயி சொல்றாரு, நான் இறக்க போகிறேன், உங்களுக்கும் பொறுப்பில்ல, அதனால நான் என்ன பண்ண போறேன்னா என்னுடைய நிலங்களை உங்களுக்கு சரிசமமா பிரித்து கொடுக்க போகிறேன். இது மட்டும் இல்ல, அந்த நிலங்கள்ல ஓர் இடத்துல ஓரடி ஆழத்துல ஒரு புதையல் இருக்கு, அதை தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். இதை சொன்னதற்கு பிறகு பிள்ளைகள் எல்லாரும் மூவரும் தந்தைக்கு செய்ய வேண்டிய இந்த இறுதி காரியங்கள், இறுதி சடங்கு எல்லாமே சரியாக செய்து முடித்ததற்கு பிறகு அப்பா இப்படி சொல்லியிருக்காரே, நம்ம போய் அந்த புதையலை தேடுவோம் அப்படின்னு முடிவெடுத்த மூன்று பிள்ளைகளும் களத்தில் இறங்குகிறார்கள். முதலில் மூத்த மகனுடைய நிலத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு அடி ஆழத்திற்கு அந்த மண்ணை எல்லாருமே தோன்றாங்க. ஆனா புதையல் எதுவுமே கிடைக்கவில்லை. அப்போதான் இவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க, ஒருவேளை அப்பா இரண்டு அடிக்கு பதிலாக ஒரு அடின்னு சொல்லிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு அடி தோண்டலாம், அப்போ புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு முடிவெடுத்து இரண்டு அடி ஆழத்திற்கு தோண்டுகிறார்கள். அப்பொழுதும் எந்த ஒரு புதையலும் கிடைக்கவில்லை. புதையலை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வெறியில இரண்டாவது மகனின் நிலத்திலையும் அதே போல இரண்டடி வரையுமே தோண்டினார்கள். ஆனா அங்க என்ன கிடைச்சது அவங்களுக்கு? ஏமாற்றம் மட்டும்தான். சரி, இவ்வளவு தூரம் நம்ம வந்துட்டோம், எதுக்கு இதோட நம்ம விட்டுறணும், எவ்வளவு செஞ்சுட்டோம் அப்படின்னு முடிவெடுத்து மூன்றாவது மகனின் நிலத்தையும் இரண்டடி தோண்டினார்கள். மறுபடியும் அவங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கிறது. இது எல்லாமே நடந்ததற்கு பிறகு இந்த மூன்று மகன்களுக்கும் அப்பா மேல கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும், சரி தோண்டியது வீணாக வேண்டாம், ஏன் அது வீணாக போக வேண்டும், இவ்வளவு நேரமும் முயற்சி நம்ம போட்டிருக்கோம், அதனால இவங்க மூன்று பேரும் கூடி பேசி ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த நிலத்துல விதை விதைக்க வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்தார்கள். அங்க விதை விதைத்து நீர் பாய்ச்சி உரமும் போட்டார்கள். அவங்க உழைப்பு வீண் போகுமா? இல்ல இல்லையா? ஆண்டு முடிவில் அவர்கள் நிலத்துல அமோக விளைச்சல், அறுவடையுமே செய்து அதை விற்றதுல அவர்களுக்கு கொள்ளை லாபம். பாத்தீர்களா? அந்த நிலமும் சரி அல்லது இயற்கையும் சரி மனிதர்களை போல நம்ம ஏமாற்றாது. கண்டிப்பா நம்ம கொடுக்கிற நல்ல ஒரு விடயத்திற்கு பல மடங்கு அதிகமான பரிசு நமக்கு இயற்கையும் நிலமும் தரும். அதுதான் இங்க இருந்து நமக்கு அழகாக தெரிகிறது இல்லையா? குழந்தைகளா, உங்களுக்கு இந்த கதையிலிருந்து என்ன புரிகிறது?
அப்பா சொன்ன அந்த ஒரு புதையல் இதுதாங்க. இப்படி நீங்க உழைப்பால் வரக்கூடிய எல்லா பயனும் ஒரு புதையல் தான் அப்படின்றதுதான் அவங்க அப்பா சொல்லாம சொல்லியிருக்கிறார். இப்பொழுது பிள்ளைகளுக்கும் பொறுப்பும் வந்துடுச்சு இல்லையா? அவங்க உழைப்பையும் போட்டுட்டாங்க இல்லையா? இப்போ லாபம் கிடைத்ததுனால இன்னமும் இது தொடர வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையில் மீண்டும் அவங்க விதை விதைப்பாங்க, நீர் பாய்ச்சுவார்கள், அதை விற்பார்கள், அறுவடை செய்வார்கள். இப்படி தொடர்ந்து கொண்டேதான் போகும். அப்பொழுது அவங்களுக்கும் ஒரு வேலை இருக்கிறது. ஆகையால் உண்மையான விடாமுயற்சியோடு நம்ம வியர்வை சிந்தி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கண்டிப்பாக இன்றைக்கு இல்லை அப்படின்னாலும் ஒரு நாள் நிச்சயமா நமக்கு அதற்கான பலனும் பரிசும் தரும். அதுதான் இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிகிறது. எவ்வளவு முறை தோல்வி பெற்றாலும் பரவாயில்லை, கடைசியில கண்டிப்பா உங்களுடைய விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கும். இந்த மூன்று மகன்களுக்கும் கிடைத்த புதையல் போல உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் இப்பொழுதே ஆரம்பியுங்கள் உங்களுடைய நற்செயல்கள் மற்றும் விடாமுயற்சியை. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி கதை வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.